அதிகாரத்தை மீறி செயல்படும் ஸ்டாலின் யுஜிசி விதிகளுக்கு முரணாக மசோதா நிறைவேற்றுகிறார். பத்து மசோதாக்களை ஜனாதிபதிக்கு அனுப்பியதின் பின்னணி இதுதான். எந்த நீதிமன்றத்திற்கும் சொல்லட்டும். திமுகவுக்கு ஷாக் கொடுத்த r.n.ravi. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக மட்டுமே சட்ட ரீதியாக நடக்கிறது, மக்களுக்காக உழைக்கிறது என்பது போன்று கதை கட்டுவார். அதேபோல் தங்களுக்கு சாதகமான சில ஊழல் வழக்கறிஞர்களை கையில் வைத்துக் கொண்டு நீதிமன்றத்தில் வெற்றி பெற்று விடுவார். இப்படித்தான் கடந்த காலங்களில் திமுகவின் சில மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்தது. அதேபோல் தற்போது மீண்டும் ஆளுநர் ரவி தாங்கள் சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பிய மசோதாக்களை கிடப்பில் போடுவதோடு ஜனாதிபதிக்கும் அனுப்பி வைத்து வருவதாக திமுக அவருக்கு எதிராக தொடர்ந்து போர்க்கொடி பிடித்து வருகிறது. குறிப்பாக கலைஞர் பல்கலைக்கழகம், விளையாட்டு பல்கலைக்கழகம் போன்ற மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்பிய போதும் அதற்கு ஒப்புதல் கொடுக்காமல் இவர் ஜனாதிபதி மாளிகைக்கு அனுப்பிவிட்டார். அதனால் ஆறு மாதங்களுக்கு மேலாக அந்த மசோதாக்கள் கிடப்பில் கிடக்கின்றன. எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் ஆளுநரோ ஜனாதிபதியோ யாராக இருந்தாலும் மூன்று மாதங்களுக்குள் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கெடு வைத்திருக்கிறது. ஆனால் அந்த தீர்ப்பை மதிக்காமல் ஆளுநர் ரவி செயல்படுகிறார் என்று தொடர்ந்து முரசொலியில் திமுக பக்கம் பக்கமாக கட்டுரை எழுதி வருகிறது. அதோடு வேண்டுமென்றே மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் தாமதம் செய்கிறார். தமிழக மக்களின் நலனுக்கு எதிராக அவர் பாஜகவுடன் சேர்ந்து கொண்டு செயல்படுகிறார் என்று இதில் ஒரு அரசியலையும் திமுக செய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று ஆளுநர் மாளிகை இந்த மசோதாக்கள் குறித்து ஒரு பரபரப்பு அறிக்கையும் வெளியிட்டுள்ளது. அதில் தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் ஆளுநர் ரவி திட்டமிட்டு தாமதம் செய்து வருவதாகவும் அவர் தமிழக மக்களின் நலனுக்கு எதிராக செயல்படுவதாகவும் தமிழக அரசு தொடர்ந்து செய்தி பரப்பி வருகிறது. ஆனால் இது அனைத்தும் ஆதாரமற்றது, உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகள் என்பதை மக்கள் மன்றத்தில் வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்று கூறியுள்ள ஆளுநர் மாளிகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை இதுவரை தமிழக அரசு அனுப்பிய இருநூத்தி பதினோரு மசோதாக்கள் எங்களுக்கு வந்திருக்கிறது. அதில் எண்பத்தி ஆறு சதவீத மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார். அவற்றில் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மசோதாக்களுக்கு மூன்று மாதங்களுக்குள் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள எட்டு மசோதாக்கள் கடந்த மாதம் இறுதியில் வந்தவை. அவை பரிசீலனையில் உள்ளன. ஆனால் இதை வைத்து தமிழக அரசு ஆளுநருக்கு எதிரான செய்திகளை தொடர்ந்து பரப்பிக் கொண்டு வருகிறது. ஆளுநர் மத்திய அரசிடம் சேர்ந்து கொண்டு தமிழக மக்களுக்கு எதிராக செயல்படுவதாக பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். அதோடு சட்டசபையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட பல மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார் என்றாலும் தற்போது பத்து மசோதாக்கள் ஆளுநர் மாளிகையால் ஒப்புதல் கொடுக்காமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மசோதாக்களுக்கு எதற்காக ஒப்புதல் கொடுக்கவில்லை என்று தமிழக அரசுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன விளக்கம் என்றால், இந்த மசோதாக்கள் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்ட போதும் அவை அனைத்துமே யுஜிசி விதிகளுக்கு முரணாக உள்ளது.
குறிப்பாக சட்டசபையில் அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்டவை. அதனால்தான் அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை ஜனாதிபதியின் பரிசீலனைக்கு ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. இப்படி தங்களது அதிகார வரம்புக்கு மீறிய மசோதாக்களை நிறைவேற்றிவிட்டு அதற்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கவில்லை என்று இவர்கள் கூறுவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஆளுநர் ரவியை பொறுத்தவரை சட்டத்தை மீறி எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டோம். குறிப்பாக உச்ச நீதிமன்றம் மசோதா விவகாரத்தில் தீர்ப்பளித்த பிறகும் அதற்கு எதிராக அவர் செயல்பட வேண்டிய அவசியமே இல்லை. முக்கியமாக முன்பை விட இப்போது மசோதா விவகாரத்தில் மிக தெளிவாக செயல்படுகிறார். அதனால் இந்த விவகாரத்தில் மீண்டும் உச்ச நீதிமன்றத்திற்கு தமிழக அரசு சென்றுள்ள நிலையில் இது அவர்களுக்கு தான் பின்னடைவை ஏற்படுத்தும். ஆனால் இவர்களும் உச்ச நீதிமன்றம் மூன்று மாதம் கெடு விதித்ததால் திட்டமிட்டே அவர்களுக்கு எதிராக செயல்படுவதாக தங்களது பத்திரிகைகளில் செய்தி வெளியிடுகிறார்கள். குறிப்பாக ஆளுநரும் ஜனாதிபதியும் சேர்ந்து கொண்டு தமிழக அரசை பழிவாங்குகிறார்கள். உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். அதன் காரணமாகவே இதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமையை ஆளுநர் மாளிகைக்கு உள்ளது. அதனால்தான் தமிழக அரசு சட்டசபை அதிகாரத்துக்கு மீறிய மசோதாக்களை நிறைவேற்றி இருப்பதோடு யுஜிசி விதிகளுக்கு முரணாக நிறைவேற்றி உள்ளார்கள் என்ற தகவலை பொதுவெளியில் வைத்திருக்கிறார் ஆளுநர் ரவி. மேலும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதோடு தமிழக மக்களின் நலன்களை பாதுகாக்க ஆளுநர் உறுதியளிக்கிறார். அதே சமயம் அரசியலமைப்பின் விதிகளை அவர் மீறுவதில்லை. காரணம், ஆளுநர் என்பவர் அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டவர். அதை மீறி அவரால் செயல்பட முடியாது. அதன் காரணமாகவே சட்டத்தை கடந்து தங்களது அதிகாரத்தை மீறி தமிழக அரசு மசோதாக்கள் நிறைவேற்றும் போது அதற்கு தன்னால் ஒப்புதல் கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டால் அந்த மசோதாக்களை அவர் ஜனாதிபதி மாளிகைக்கு அனுப்பிவிடுகிறார். அதை பரிசீலித்து அவர்கள் சொல்லும் கருத்தினை பொறுத்துதான் அவரால் இது குறித்து முடிவெடுக்க முடியும். அதனால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இந்த பத்து மசோதா விவகாரத்தில் ஆளுநர் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்காமல் நடக்கிறார், தமிழக மக்களுக்கு எதிராக செயல்படுவார் என்று பொய் பிரச்சாரம் செய்ய வேண்டாம். இதுகுறித்து சமூக ஊடகங்களில் பொது இடங்களிலும் கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை ஆளுநர் மாளிகைக்கு உள்ளது என்பதனால்தான் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது என்று அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த செய்தி, கட்சி கூட்டங்கள் நடத்த புதிய வழிகாட்டு நெறிமுறைகள். ஒரு லட்சம் முதல் இருபது லட்சம் டெபாசிட் என்றதும் பேக் அடித்த கட்சிகள். கரூரில் நடிகர் விஜய் நடத்திய பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு சென்னை உயர் நீதிமன்றம் அரசியல் கட்சிகளின் பிரச்சார கூட்டங்கள், பேரணிகள் நடத்துவதற்கு புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. அதையடுத்து திமுக அமைச்சர்கள் தலைமையில் அனைத்து கட்சிகளின் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட இருபது கட்சிகள் பங்கேற்றார்கள். அப்போது எந்த ஒரு கட்சி கூட்டம் நடத்தினாலும் நேரம், கூட்டம் நடத்தும் இடம், வழித்தடம், மேடை மட்டுமின்றி பாதுகாப்பு, மருத்துவ வசதிகள் ஆகியவற்றை அந்தந்த கட்சிகள் உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும். குறிப்பாக எந்த கட்சி விதிமுறைகளை மீறினாலோ பொது சொத்துக்களை சேதப்படுத்தினாலோ அதற்கான தொகையை அவர்களே கொடுத்தாக வேண்டும். இதுகுறித்து ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றம் அறிவுறுத்தியிருப்பதால் ஒரு லட்சம் முதல் இருபது லட்சம் வரை கட்சிகளிடம் டெபாசிட் தொகை வசூலிக்கப்படும் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இப்படி ஒரு லட்சம் முதல் இருபது லட்சம் ரூபாய் வரை முன்பணம் வசூலிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டதும் இதில் பங்கேற்ற அனைத்து கட்சிகளும் இந்த பரிந்துரையை ஏற்க முடியாது என்று எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். இதையடுத்து உங்களுடைய கருத்துக்களை பத்தாம் தேதிக்குள் எழுத்து வடிவமாக கொடுங்கள் என்று கூறியுள்ள தமிழக அரசு இதை சென்னை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய போகிறார்கள். குறிப்பாக அரசியல் கட்சிகள் கூட்டம் நடத்தும் போதும் பொதுமக்களுக்கும் பொது இடங்களுக்கும் சேதப்படுத்துவதை வாடிக்கையாக வைத்திருப்பதால் அதற்கு உரிய இழப்பீடு அவர்கள்தான் வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றம் கூறியுள்ளது. அதனால் இந்த வைப்பு தொகையானது ஒரு லட்சம் முதல் இருபது லட்சம் வரை என்பது குறைவாக நிர்ணயம் செய்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த முடிவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் anbumani ஒரு எதிர்கருத்து வெளியிட்டுள்ளார். அதில் பொதுக்கூட்டம் பேரணி நடத்துவது ஜனநாயகம் அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்துள்ள உரிமையாகும். அதற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. ஆனால் டெபாசிட் கொடுப்பது கட்டாயம் என்றால் ஆட்சியில் இருந்து கொள்ளையடித்த கட்சிகள் மட்டுமே பொதுக்கூட்டம் நடத்த முடியும். எங்களை போன்ற ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெறாத கட்சிகள் எப்படி இவ்வளவு பணத்தை டெபாசிட் செலுத்த முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதோடு பாட்டாளி மக்கள் கட்சியை இரண்டாக உடைத்துள்ள mk.stalin doctor Ramadoss பக்கம் இருக்கிறார். அதன் காரணமாகவே anbumani தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்று தேர்தல் ஆணையம் கூறிய பிறகும் அவர் இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு anbumani யை அழைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
கூட்டணிக்கு அழைத்துவிட்டு அந்தர்பல்ட்டி அடித்த நடிகர் விஜய். நடிகர் விஜய் கரூர் சம்பவத்துக்கு பிறகு தனது கட்சியினரை அதிமுகவினரிடத்தில் கூட்டணி பேச அனுப்பி வைத்திருக்கிறார். அதை அடுத்து அவர்களும் பேசலாம் என்று சொல்லி தவெகவுக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்கலாம், எந்தெந்த தொகுதிகளை கொடுக்கலாம் என்று ஆலோசித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் அப்போது அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை அவர்கள் சொல்லவே இல்லையாம். இந்த நேரத்தில் தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றி கழக பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்தது அதிமுகவினருக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதையடுத்து அவர்கள் தங்களிடத்தில் கூட்டணி பேச வந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளிடத்தில் அப்படி என்றால் எதற்காக எங்களிடத்தில் கூட்டணி பேச வந்தீர்கள் என்று கேள்வி கேட்டுள்ளார்கள். அதற்கு அவர்களும் கூட்டணி பேச வந்தது உண்மைதான், இரண்டு கட்சியும் அமர்ந்து பேசும்போது விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை உங்களுக்கு சொல்வதற்கு முடிவெடுத்திருந்தோம். இப்போது கூட கூட்டணிக்கு நாங்கள் ரெடிதான், ஆனால் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூறியிருக்கிறார்கள். இதனால் அதிமுகவினருக்கும் தவெகவினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதையடுத்து இன்னும் முதல் தேர்தலை கூட சந்திக்கவில்லை, அதற்குள் எந்த அடிப்படையில் நாம் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை இவர்கள் முடிவு செய்கிறார்கள். அதிமுக தமிழ்நாட்டில் நீண்ட காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சி. நாங்கள் எப்படி விஜய் தலைமையில் தேர்தலை சந்திப்போம்? இவர்களுக்கு எவ்வளவு ஓட்டு கிடைக்கிறது என்பதையே வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் தான் முடிவு செய்யும். அதற்குள் எப்படி நான் தான் முதலமைச்சர் என்று இந்த விஜய் முடிவெடுக்கிறார் என்று அவரை நோக்கி அதிமுகவினர் கடுமையான விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்து வருகிறார்கள்.